அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்மில் பலரிலும் வியாபாரத்தில், வரன் போன்ற விஷயங்களில், நட்பு விஷயங்களில் ஒருவர் நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறத பிரித்தறிய அறியாமல் ஏமாந்து விடக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் இருந்திருக்கு. அப்போ ஒரு விஷயத்தில் இறங்குறதுக்கு முன்னாடி அந்த நபர் நல்லவரா கெட்டவரா, அவருடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை பற்றிய அந்த கல்வி ஞானத்தை அல்லாஹ் நமக்கு தருவதற்கான, அந்த விளக்கத்தை தருவதற்கான ஒரு இலகுவான அமல். 3 நாட்கள் இந்த அமலை தாங்கள் செய்தால் போதுமானது. நேரம் எந்த நேரத்தில் வேணாலும் செய்து கொள்ளலாம். இது குர்ஆனினுடைய வசனம் இல்லை அப்படிங்கிறனால இதற்கு சுத்தம் ஒரு நிபந்தனை கிடையாது. நம்ம எல்லா சமயங்களையும் இதை ஓதிக்கொள்ளலாம். என்ன, 3 நாட்கள் யா முகல்லிபல் குலூபி வல் அபுசார், யா முகல்லிபல் குலூபி வல் அபுசார், யா முகல்லிபல் குலூபி வல் அபுசார், இந்த வாசகத்தை தாங்கள் 21 தடவைகள் 3 நாட்கள் தொடர்ந்து ஓதணும். தங்களுக்கு விருப்பமான சமயத்தில் ஓதிக்கொள்ளலாம். ஓதிட்டு நீங்கள் அல்லாட்ட துவா செய்து கொள்ளணும். யா அல்லாஹ், குறிப்பிட்ட இந்த நபருடைய மனதில் இருக்கக்கூடியதை எனக்கு நீ காட்டுவாயாக அப்படின்னு நீங்கள் துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை பற்றிய உண்மை நிலையை தங்களுக்கு அறிய வைப்பான். அந்த ஆற்றல் உங்களுக்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் உருவாகும். இந்த வாசகத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த அபுசார் என்ற அந்த வாசகம் அகப்பார்வையை குறிக்கிறது என்பதாக சொல்றாங்க. மனிதனுக்கு அகப்பார்வை இருக்கிறது என்று சொன்னால் மற்றவர்களுடைய உள்ளங்களில் இருக்கக்கூடிய அந்த ரகசியத்தை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் தருகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பற்றி சொல்லும் பொழுது, இத்தகூ மின் ஃபராசத்தில் முஃமின் ஃபஇன்னஹு யன்துரு மின் நூரில்லா, முஃமினுடைய பார்வையை விட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், ஏனெனில் அவர் அல்லாஹுவினுடைய நூரை கொண்டு உங்களை பார்க்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை தொடர்ந்து நம்ம ஓதிக்கிட்டு வர்றோம். தினசரி 21 தடவை தொடர்ந்து ஓதுறோம்னு சொன்னா அல்லாஹுவினுடைய கிருபையின் காரணத்தினால் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தந்துடுவான். ஒருவரை பார்த்த உடனே அவருடைய உள்ளத்துல நம்மளை பற்றி என்ன இருக்கிறது என்பது நமக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த அறிவு ஞானத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். இது ரொம்ப முக்கியமானது இந்த காலத்துல. இந்த யா முகல்லிபல் குலூபி வல் அபுசாரினுடைய அர்த்தம் என்ன? உள்ளங்களையும் பார்வைகளையும் புரட்டுபவனே என்ற அர்த்தம் கொண்டது. குலூப்னா உள்ளங்கள், அபுசார்னா பார்வைகள். உள்ளங்களையும் பார்வைகளையும் புரட்டுபவனே. தன்னுடைய விஷயத்துல அவர் அல்லாட்ட கேட்கிறாரு, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தையும் என்னுடைய பார்வையையும் உண்மையின் பக்கமாக நீ புரட்டுவாயாக. வெளியே ஒன்னா தெரியுது, உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அதை எனக்கு நீ காட்டிக்கொர்றா அல்லாஹ் அப்படிங்கிற அர்த்தம் கொண்டது இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தீய எண்ணம் கொண்ட மனிதர்களிடமிருந்து நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனதை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 2025 பெண்களுக்கான முபல்லிகா கோர்ஸ் ஆரம்பமாக இருக்கிறது.
தாங்கள் இந்த கோர்ஸில் இணையணும் அப்படின்னு சொன்னால் தங்களுக்கு குர்ஆன் நன்றாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக தமிழ் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக தாங்கள் 15 வயதை பூர்த்தியடைந்தவராக இருக்கணும். இந்த முபல்லிகா கோர்ஸில் என்னென்ன பாடங்கள் தங்களுக்கு கற்பிக்கப்படுது ஸ்கிரீனில் பாருங்க. ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், தர்ஜுமத்துல் குர்ஆன், இல்முத் தஜ்வீத், முஃபீதுத் தாலிபீன், ஜாதுத் தாலிபீன், ஷரஹ் மிஅத ஆமில், الصرف للمبتدئين, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், துரூசுல் லுகத்துல் அரபியா, கஸஸுன் நபியீன். இந்த பாடங்கள் ஜூம் மீட்டிங்கின் மூலமாக நடைபெறும். 100% பர்தாவின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இது நடைபெறும். தாங்கள் இந்த முபல்லிகா கோர்ஸில் இணைய விரும்பினால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு முபல்லிகா என்று மட்டும் தாங்கள் டைப் செய்து வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விவரங்கள் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். டிசம்பர் மாதம் முழுக்க முபல்லிகாவிற்கான அட்மிஷன் நடைபெறும். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இன்ஷா அல்லாஹ் பாடம் ஆரம்பமாயிரும். அதுக்கப்புறம் அட்மிஷன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜனவரி மாசத்துல. சுப்ஹானஹு வ தஆலா நமது சாதியா கல்வி குழுமத்தின் அனைத்து பணிகளையும் கபூல் செய்தருள் புரிவானாக. கியாமத்து நாள் வரை இந்த பணி தொடர்வதற்கான பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.